நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். ஆரியங்காவில் திருமணம் செய்து கொள்ளும் ஐயப்பன். என்ன, பிரம்மச்சாரியாக இருக்கும் ஐயப்பன் திருமணம் செய்து கொள்கிறாரா? எங்கே என்று ஆச்சரியமாக கேட்கிறீர்களா? ஆரியங்காவில் உள்ள தர்மசாஸ்தா கோவிலில்தான் அவர் ஒவ்வொரு ஆண்டும் திருமணம் செய்து கொள்கிறார். ஆரியங்காவு ஐயப்பன் கோவில் ஐயப்பனின் முக்கியமான கோயில்களில் ஒன்று. இக்கோயில் கேரள மாநிலத்தில் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள ஆரியங்காவு என்னும் சிற்றூரில் அமைந்துள்ளது. ஐயப்பன் இக்கோவிலின் முதன்மை கடவுளாக இருக்கிறார். சபரிமலையில் பிரம்மச்சாரியாக உள்ள ஐயப்பன் இக்கோவிலில் தர்மசாஸ்தா என்னும் பெயரில் புஷ்கலை என்னும் பெண்ணை திருமணம் செய்தவராக காட்சி தருகிறார். கருவறையில் பார்வதி, லிங்க வடிவில் சிவன், ஐயப்பனின் உருவச்சிலைகள் உள்ளன. நடுவில் பாலகனாக ஐயப்பனும் அவருக்கு இடப்புறம் அம்மனும் வலப்புறம் சிவனும் அமைந்துள்ளனர். பரசுராமரால் உருவாக்கப்பட்ட தலங்களில் இதுவும் ஒன்று என்கிறார்கள். ஆரியங்காவு கோயில் கேரளம் தமிழ்நாடு எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. எனவே மூலஸ்தானத்தில் மலையாள ஆச்சாரங்களும் உற்சவத்தின் போது தமிழ் ஆச்சாரங்களும் கடைபிடிக்கப்படுகின்றன. சபரிமலையில் சன்னியாசி, குளத்துப்புழையில் பாலகன், ஆரியங்காவில் குடும்பஸ்தன், அச்சன் கோவிலில் அரசனாக ஐயப்பன் அருள்பாலிக்கிறார். அவ்வகையில் ஆரியங்காவில் தன்னை உணர்ந்து ஞானம் பெற்ற புஷ்கலாதேவியை தன் நிலைக்கு உயர்த்தி அவருக்கு ஜீவன் முக்தி என்ற உன்னத நிலையை வழங்குகிறார். அதன் வெளிப்பாடாகவே புஷ்கலாதேவியை ஐயப்பன், அதாவது தர்மசாஸ்தா, தன்னோடு ஐக்கியப்படுத்தி மணக்கோலத்தில் இங்கே காட்சி தருகிறார் என்கிறார்கள் பக்தர்கள். கேரள மாநிலம் ஆரியங்காவு தர்மசாஸ்தா புஷ்கலாதேவி திருக்கல்யாணம் நேற்றிரவு, அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கோலாகலமாக நடைபெற்றது. ஏராளமான கேரளா தமிழக பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தார்கள். நேற்றிரவு பத்து மணிக்கு இந்த திருமண வைபவம் நடைபெற்றது. இசை நிகழ்ச்சி ஒருபுறம், பக்தர்கள் கூட்டம் மறுபுறம் என கோயில் களை கட்டியது. இத்திருமணத்தை நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பெண்களும் பார்க்கலாம். பத்து வயது முதல் ஐம்பது வரை வயதுள்ள பெண்கள் பிரகாரத்தின் வெளியே இருந்து இந்த திருமணத்தை பார்க்கலாம். இக்கோயிலின் பிரகாரத்தில் வெளியே நின்று தர்மசாஸ்தா புஷ்கலையை தரிசிக்கலாம். நேற்று அங்கு நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் ஒரு சிறு பகுதியை இங்கே உங்களுக்கு நாங்கள் தருகிறோம்.
திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டையில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த கோயிலுக்கு வாய்ப்புள்ளவர்கள் சென்று வாருங்கள். அங்கே சென்றவர்கள் இந்த கோயிலில் கண்டு ரசித்தவற்றை, அதிசயித்தவற்றை கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவர்களும் படித்து பயன்பெறட்டும். வாலு டிவிக்காக ஆரியங்காவிலிருந்து செய்தியாளர் நீ விஜயகுமார்.